துளசி கல்யாண வைபோகமே, ஷாமா கல்யாண வைபோகமே. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. ஆமா, துளசி மாதாக்கும் நம்மளோட கிருஷ்ணருக்கும் ஏன் ஐப்பசி மாசம் துவாதசி திதியில விவாகம் பண்றான்னு உங்களுக்கெல்லாம் தெரியுமா? இப்ப தெரிஞ்சுக்கலாம் வாங்கோ. ஜெய் ஸ்ரீராம். இப்ப இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம எல்லாரும் கோலோகத்துக்கே போக போறோம் வாங்கோ. அங்க என்ன ஆச்சுன்னா, ராதையும் கிருஷ்ணரும் மற்ற கோபிகைகளும் எப்பவுமே அவ வந்து பாஸ்ட் டைம்ஸ், அதாவது லீலை பண்ணிட்டு இருப்பார் கிருஷ்ணா. அப்ப பண்ணும்போது துளசி அப்படிங்கிற விருந்தா அப்படிங்கிற அந்த கோபி என்ன பண்ணுவான்னா, கிருஷ்ணருக்கு தேவையான எல்லாத்தையும் அங்க ரெடி பண்ணிடுவாளாம். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் வந்து கிருஷ்ணருக்கு வந்து காத்தால எந்த உடனே என்ன வேணும், ஒரு குழந்தைக்கு அம்மா என்னெல்லாம் பண்ணுவாளோ அத்தனையும் பண்ணிட்டு இருப்பாளாம் துளசி மாதா. அவளுக்கு தேவையான சாப்பாடு பண்டம், ட்ரெஸ்ஸு தோச்சு போடுறது, அப்புறம் வந்து அவளுக்கு ராசம் பண்ணும்போது கோபிகைகளோட இருக்கிறதுக்கான எல்லா வசதிகளும், ஸ்போர்ட்டிங் ஆக்டிவிட்டீஸ் பண்ணிட்டு இப்படி அவ வந்து ஃபுல் கைங்கரியத்திலேயே ஈடுபட்டு இருந்தாளாம் விருந்தா என்கின்ற துளசி மாதா. நாளொரு மேனியா பொழுதொரு வண்ணமா எப்பவுமே துளசி மாதா இந்த மாதிரி கைங்கரியம் பண்றதுல டயர்டே ஆகலியாம். அப்பேற்பட்ட செல்ஃப்லெஸ் லவ்வும் செல்ஃப்லெஸ் சர்வீஸும் பண்ணிட்டே வந்திருந்தாளாம் விருந்தா என்கின்ற துளசி மாதா. இதை வந்து ராத மாதா பார்த்து, ராதைக்கு எப்பவுமே வந்து கிருஷ்ணரோட கைங்கரியத்துல யாராவது ஈடுபட்டுட்டா அப்படின்னு தெரிஞ்சாலே ஸ்பெஷல் பிளேஸ் ராதா அம்மாவோட மனசுல. அதனால ராதா என்ன பண்ணானா, ஒரு வாட்டி சிம்மாசனத்துல கிருஷ்ணருக்கும் விருந்தாக்கும் உட்கார வைக்கிற மாதிரி ஒரு விஷயம் பண்ணி அந்த டைம்ல விவாகம் செலஸ்டியல் வெட்டிங் கண்டக்ட் பண்ணாலாம். அப்ப பண்டிட்லாம் கூப்பிட்டு செலஸ்டியல் வெட்டிங் கண்டக்ட் பண்ணி எல்லாம். அப்போ துளசி மாதா ரொம்ப பூரிச்சு போனாளாம். என்னடா நமக்கு இப்பேற்பட்ட பாக்கியம் கிடைச்சிருக்கு. அப்ப ஒன்னே ஒன்று பிரார்த்தனை பண்ணாளாம் கிருஷ்ணர்கிட்ட, இந்த மாதிரி அவரோட பொற்பாதத்துல என்னைக்குமே அவ வந்து இருக்கணும், அவளோட கைங்கரியத்துல என்னைக்குமே ஈடுபடணும்னு. அப்புறம் இந்த விஷயம்லாம் நமக்கெல்லாம் தெரியணுமோன்னோ, அதனாலதான் துளசி மாதாவோட அவதாரமே பூலோகத்துல நடந்தது. அதை பத்தி இப்ப பார்க்கலாமா? வாங்கோ. துளசி மாதா என்கின்ற விருந்தா காலநேமி அப்படிங்கிற ஒரு அசுரருக்கு மகளா பிறக்கிறா. அப்ப பிறந்தா கூட எப்பவுமே விஷ்ணு பக்தியிலேயே தழைச்சின்னு இருந்தாளாம் துளசி மாதா. அப்ப என்ன ஆச்சு, அவளுக்கு கல்யாணம் பண்ணிக்கிற வயசாயிடுத்து. மெடிடேஷன், யோகா எப்பவுமே பண்ணிட்டு இருக்க துளசி மாதா கிருஷ்ணரே தனக்கு ஹஸ்பண்டா வரணும்னு பிரார்த்தனை பண்றா. அப்ப என்ன ஆச்சுன்னா, பிரம்மதேவர் வந்து அந்த வரத்தை கொடுக்கறார். முதல்ல அவர் சொல்றார், நீங்க வந்து ஒரு அசுரருக்கு தான் வாக்கப்படுவீங்கோ, அப்புறமா கிருஷ்ணர் வந்து உங்களை வந்து ஆட்கொள்வார் அந்த நேரம் வரும்போது அப்படின்னு சொல்லி மறைஞ்சுடுறாராம். இப்படிதான் துளசி மாதா பூலோகத்துல முதல்ல அவதரிச்சார். ஜலந்தர் அப்படிங்கிற ஒரு அசுரன் வந்து கடலுக்கு மகனா பிறக்கிறார். இவரோட தான் துளசிக்கு முதல்ல கல்யாணம் நடக்கிறது. அதுக்கு முன்னாடி ஜலந்தர் யாருன்னு நமக்கு தெரியணுமோன்னு அப்படின்னா, அவர் யாருன்னா அவர் ஒரு மாபெரும் சிவபக்தர். அசுரனா இருந்தா கூட சிவ தியானத்திலேயே இருப்பாராம். அதனால சிவபெருமான் மனமகிழ்ந்து அவருக்கு வந்து ஒரு வரம் கொடுத்துடுறார். இந்த மாதிரி என்ன வரம் வேணாலும் கேளுப்பா அப்படின்னு. அப்ப ஜலந்தர் சொல்றாராம், அவர் வந்து சிவனால மட்டும்தான் கொல்லப்படணும். முக்கியமா ஒரு கண்டிஷன் இருக்கு. என்ன கண்டிஷன்னா, தன்னோட வைஃபோட சாஸ்டிட்டி, அதாவது பதிவிரத தர்ம் தர்மம் அப்படின்னு சொல்வாளுன்னு, அந்த விஷயம் எப்ப அவளுக்கு கலையறதோ அப்பதான் நான் கொல்லப்படணும் அப்படின்னு சொல்லி வரம் வாங்கிடுவாராம். சிவனும் கொடுத்துருவாராம் அந்த வரனை. இப்ப என்ன ஆச்சுன்னு பார்க்கலாம். ஜலந்தருக்கு வரம் கிடைச்ச உடனே அரொகன்ஸ் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுதான். எப்பவுமே தேவர்களெல்லாம் ரொம்ப கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சுட்டாராம். அப்ப என்ன ஆச்சு, சிவபெருமான் கிட்ட போய் எல்லாரும் முறையிடுறா, இந்த மாதிரி ஒரு அசுரன் எங்களை வந்து கஷ்டப்படுத்துறார், நீங்க பாத்துக்கோங்கோ அப்படின்னு. அப்ப சிவபெருமான் அவரை வதம் பண்றதுக்கு கிளம்புறார். அப்படி கிளம்பி வரும்போது அவர் பார்க்கறார், இந்த மாதிரி துளசி மாதா தான் கல்யாணம் பண்ணிட்டு இருக்கா ஜலந்தரை. துளசி மாதாக்கு இருக்கிற பதிவிரத்த தன்மையினால அவரை கொல்ல முடியாது. அதனால முதல்ல துளசி மாதாவோட பதிவிரத்த தன்மையை வந்து நம்ம வந்து எப்படியாவது போக்கணும் அப்படின்னு நினைச்சுண்டு விஷ்ணு பகவான் கிட்ட போய் ஒரு டிஸ்கஷனுக்கு போறாராம். அப்ப என்னாச்சு தெரியுமா? அப்பதான் விஷ்ணு பகவான் சிரிச்சுண்டே எப்படி இந்த விஷயத்த டேக்கிள் பண்ணலான்னு முடிவெடுக்கிறாராம். அவர் வராராம் வைகுந்தத்திலேந்து. வந்ததுக்கு அப்புறம் இந்த துளசி மாதா கிட்ட ஜலந்தராவே போறாராம். ஜலந்தரா வேஷமிட்டுண்டு போறாராம். துளசி மாதா அவரோட பாதத்துல பாத பூஜை பண்ணி அவரோட பதிவிரத்த தன்மைய போக்குற மாதிரி நடந்துன்றார். அப்ப வந்து துளசி மாதாக்கு தெரிய வர்றது, இந்த மாதிரி வந்து கிருஷ்ணர் தான் வந்திருக்கார், அப்ப வந்து ஜலந்தர் அப்படிங்கிற அவரோட புருஷன் வரலன்னு. இதனால துளசி மாதாக்கு ரொம்ப வருத்தமாயி ஜலந்தர் வதம் ஆன உடனே அந்த சைட்ல சிவன் உமாச்சினால என்ன ஆயிடுறாருன்னா, அதே நெருப்புலயே போய் தன்னோட உயிரையும் மாய்ச்சுண்டுறார். இப்போ வதம் ஆன ஜலந்தரோட நெருப்புல இருக்கிற துளசியோட அந்த அஸ்தியிலேந்து கிருஷ்ணர் வந்து துளசி செடிகளை உருவாக்குறாராம். அந்த துளசி செடிகள் உலகத்துல எல்லா இடத்துலையும் புனிதத்தன்மையோடையும் கிருஷ்ணருக்கு ரொம்ப பிரியமான ஒரு விஷயமாவும் விளங்குகின்றது. இப்படிதான் துளசி அப்படிங்கிற பிருந்தா மாதா நம்மளோட பூலோகத்துக்கு வந்து அவளோட கைங்கரியத்தை பத்தி நம்ம எல்லாருக்கும் பூரிப்படைஞ்ச ஒரு விஷயம். ஜெய் ஸ்ரீராம்.